வணக்கம். கர்நாடகாவில் வந்து இறுதிக்கட்ட பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. இதில் தமிழர்கள் வசிக்கும் பகுதி அதிகமான இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அண்ணாமலை வந்து பாஜகவுக்கு ஆதரவாக பேசுகிறாரு. ஆதரவாக இருக்காருன்னா அது தெரியும், ஏன்னா அவர் அங்கே எஸ்பியாக வேலை பார்த்தவர். அதனால கர்நாடகாவில் வந்து அண்ணாமலை ரொம்ப பரிச்சயம். இப்போ பார்த்தீங்கன்னா கேரளாவில் கூட அண்ணாமலைக்கு பயங்கரமான ஒரு வரவேற்பெல்லாம் கொடுத்தாங்க. அந்த வீடியோலாம் சமூக வலைதளங்களில் நிறையா வந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவிலையும் அண்ணாமலைக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. அண்ணாமலை பேச்சுக்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் காங்கிரஸ் கூட்டணி அங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் இங்கேருந்து போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணுறாரு. திருமாவளவன் பிரச்சாரம் பண்ணுறது தான் இப்போ சர்ச்சையாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா காங்கிரஸ் கட்சி அங்கே மீண்டும் மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா நாங்கள் காவேரியில் வந்து மேகதாது அணையை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுக்குது. ஏன்னா மேகதாது அணை கட்டிட்டாங்கன்னா காவேரியில் வந்து தண்ணீர் வர்றது ரொம்ப குறையும். அப்படி குறைஞ்சிச்சு அப்படின்னா தண்ணீர் தட்டுப்பாடு தமிழகத்தில் அதிக அளவில் இருப்பு ஏற்படும். தமிழகத்தில் வந்து அணை கட்டுறது ஒரு பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா கடலில் போய் கலக்க போகிற காவிரி ஆறை அணையை கட்டலாம். ஆனால் இந்த திராவிட கட்சிகள் எதுவுமே வந்து அணையை கட்டவே இல்லை, இது வரைக்கும் கட்டலை, பெருசாக கட்டவே இல்லை. நம்ம அந்த அணையெல்லாம் கட்டி நீர்த்தேக்கத்தை வந்து உருவாக்கணும்னா இது போன்ற சமயங்களில், மழை போன்ற சமயங்களில் நமக்கு வந்து பிரயோஜனப்படும். வெள்ளம் வந்து கடலில் போய் சேராமல் நம்ம தடுக்க முடியும். ஆனால் நம்ம அந்த விஷயத்தில் வந்து செலவு பண்ணுறதே கிடையாது. அதிகபட்சமாக நம்ம மணலெல்லாம் கடத்தணும் அப்படிங்கிறதுக்காக தண்ணீர் நம்ம சைடு வராமல் இருந்தாலே ரொம்ப நல்லது அப்படின்னு ரெண்டு திராவிட கட்சிகளுமே அந்த எண்ணத்தில் தான் செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பொதுமக்களை வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கர்நாடகாவுக்கு வந்து இந்த மணல் அள்ளி கர்நாடகா, கேரளா இது மாதிரி அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இதில் சம்பாதிக்க தான் பார்க்குறாங்க. ஏன்னா மழை வந்துச்சு, வெள்ளம் வந்துச்சு, தண்ணீர் வந்து காவேரியிலே தேங்கி இருந்துச்சு, ஓடிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா இவங்க நல்லா மணல் அள்ள முடியாது. அதனால வந்து திராவிட கட்சிகள் வந்து இந்த மாதிரி ஒரு செயல்களை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல் வந்து கர்நாடக அரசுக்குள்ள த பெங்களூர்லாம் தண்ணீர் பஞ்சம் அதிகமாக இருக்குது, எங்களுக்கு தேவைக்கு போக தான் மீதியை வந்து நாங்கள் கொடுக்க முடியுமே தவிர எங்கள் தேவைக்கு தேவைப்படுது அதிகமான தண்ணீர் தேவைப்படுது, நாங்கள் அணை கட்டியே தீர்வோம், காங்கிரஸ் மத்தியில் உட்காரும்போது நாங்கள் அணை கட்டியே தீர்வோம் அப்படின்னு சொல்கிறாரு டி கே சிவகுமார், துணை முதலமைச்சர், நீர்வளத்துறை அமைச்சர். அவர் வந்து அப்படி பேசுகிறார். ஒரு சர்ச்சையான பேச்சு தான் அந்த பேச்சு. இதுக்கு வந்து இங்கே இந்த தரப்புல இருந்து பெரிய அளவில் பெரிய கண்டனம்லாம் ஒன்றுமே கொடுக்கல. திமுக தரப்பில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை உருவாக்குவாங்கன்னு பார்த்தா ஒருத்தவங்களும் ஒன்றுமே பேசவே இல்லை. அதுதான் ஒருவேளை இந்த சட்டமன்றத்தோட பிரச்சாரம்லாம் முடிஞ்சு வாக்குப்பதிவுலாம் முடிஞ்ச பிறகு அதுக்கப்புறம் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுவாரா என்னன்னு தெரியல. இதே வந்து சித்தராமையிட்ட, சிவகுமார்கிட்ட இவங்கள்ட்ட எல்லாம் பே செய்தியாளர்கள் பேட்டி கேட்கும்போது அவங்க சொல்கிறது, நீங்கள் என்னப்பா நீங்கள் ஆவேசப்படுறீங்க, முதலமைச்சர் ஸ்டாலின் பே கூட கே கவலைப்படலை, கேட்கல, நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க, ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க, அணை கட்டுறீங்களா அப்படி இப்படின்னு நீங்கள் ஏன் கோவப்படுறீங்க அப்படின்னு கூலாக அவங்க பதில் சொல்கிறாங்க. இதுக்கு இடையில திருமாவளவன் காங்கிரஸுக்கு ஆதரித்து அவர் பிரச்சாரம் பண்ணுறாரு. அது வந்து நியாயமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா தமிழர்கள் பாதிக்கக்கூடிய ஒரு செயலை வந்து கர்நாடக அரசு அங்கே ஆட்சியில் தற்போது இருக்கிற காங்கிரஸ் அரசு வந்து செய்யுது அப்படிங்கும்போது அதுக்கு அந்த கட்சிக்கு சப்போர்ட்டாக போய் இவர் வந்து பேசுகிறாரு. மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி உட்கார்றதுக்காக அவர் பேசுகிறாரு, பிரச்சாரம் பண்ணுறாரு. அப்படி பிரச்சாரம் பண்ணால் மேகதாது அணையில் நாங்கள் அணை கட்டுவோம் அப்படின்னு சொல்கிற இவங்கள்ட்ட எப்படி வந்து திருமாவளவன் பிரச்சாரம் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்குது. சரி, திருமாவளவன் பிரச்சாரம் பண்ணிட்டு போகிறாரு, அவருடைய தனி இஷ்டம். அதுக்கப்புறம் மக்கள் வந்து என்ன யோசிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக அதுக்கப்புறம் மக்கள் கவனிச்சுக்கிட்டோம் சட்டமன்ற தேர்தல் சமயத்தில் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டாலும், இந்த நிருபர்கள், தமிழக செய்தி சேனல் நிறுவனர்கள்லாம் இருக்காங்கல்ல, நிருபர்கள் எல்லாம் அந்த சைடு தான் கர்நாடகா, கேரளா இந்த சைடு தான் சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா கர்நாடகாவில் சுற்றுற அந்த தனியார் தொலைக்காட்சி நிருபர் வந்து அண்ணாமலைகிட்ட ஒரு கேள்வி கேட்குறாரு. ரொம்ப சூப்பரான ஒரு கேள்வி தான் அந்த கேள்வி. கர்நாடகாவில் வச்சு அவரை கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் மட்டும்தான் அந்த கேள்வி கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதியாக தெரியுது. என்ன காரணம்னா, கர்நாடகாவில் மேகதாது பிரச்சனையை பற்றி கேட்டிருந்தோம் அப்படின்னோம்னா அங்கே வந்து கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு தண்ணீர் பிரச்சனை இருக்குது, அவங்க கட்டணும், அதில் வந்து என்னுடைய நிலைப்பாடு வந்து அவங்களுடைய போக்கு தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார் அப்படின்னு சொல்லி தான் அவங்க எதிர்பார்த்தாங்க. ஆனால் அண்ணாமலை அப்படி சொல்லவே இல்லை. அண்ணாமலை அதிகமாக ஒரு வார்த்தை சொல்லிட்டார், தமிழ்நாடோட பர்மிஷன் இல்லாமல் மேகதாதுல வந்து அணை கட்டவே முடியாது, கட்டுறதுக்கான உத்தரவும் கிடையாது. அது மத்திய அரசும் தெளிவாக இருக்குது, பாஜக மேலிடமும் தெளிவாக இருக்குது, தமிழக பாஜகவும் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கே கர்நாடகாவிலே வச்சு செஞ்சு விட்டார் அந்த நிருபரை. இதே கேள்வியை வந்து அங்கே திருமாவளவன் பிரச்சாரம் பண்ணுறாருல, அவர்கிட்ட கேட்க முடியுமா? கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கெல்லாம் கேட்டால் திருமாவளவன்ட்டெல்லாம் கேட்டால் பிரச்சனை ஆகிடும், காங்கிரஸ் அங்கே ஆட்சியில் இருக்குது, அந்த மாதிரி கேட்க முடியாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இவங்கெல்லாம் செயல்படுறாங்க. இதே கேள்வி திருமாவளவன்ட்டையும் கேட்கணும், அங்கே தமிழகத்துலேருந்து பிரச்சாரத்துக்கு போகிற நபர்கள்ட்ட இவங்களும் கேட்கணும். அண்ணாமலைகிட்ட கேட்குறாங்களா, அண்ணாமலை தெளிவான ஒரு பதிலை சொல்லிட்டார்ல, எங்களுக்கு வந்து மேகதாதுல அணை கட்டுறது தமிழ்நாட்டுக்கு பிடிக்காது, தண்ணீர் தட்டுப்பாடு பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக பேசுகிறார்ல. இந்த நிருபர் திருமாவளவன்ட்டையும் கேள்வி கேட்கலாம்ல. அங்கே போய் சிவகுமார்கிட்ட கேள்வி கேட்கும்போது முதலமைச்சர் ஏ உங்கள் முதலமைச்சரே கோவப்படலையா, தமிழ்நாட்டு முதலமைச்சரே இந்த கே கோவப்படல, கேள்வி கேட்கல அப்படிங்கிற மாதிரி சொன்னவர் இப்போ அண்ணாமலைகிட்ட அதே கேள்வி கேட்கும்போது அண்ணாமலை ஒரு தெளிவான பதிலை சொல்கிறார். எப்பயுமே அவருடைய எண்ணம் தமிழ்நாட்டுக்கு உரியதாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெளிவாக தெரியுது. பார்க்கலாம். அடுத்து ரெண்டாவது மேட்ரு வந்து இப்போல்லாம் நாம் தமிழர் கட்சி பரப்புரையெல்லாம் முடிச்சுட்டு பயங்கரமாக மைக் சின்னத்தெல்லாம் கொண்டு போய் ரீச் பண்ணிட்டாங்க. ரீச் பண்ண பிறகு அவர் எப்படியெல்லாம் ஓட்டு விழுந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நிர்வாகிகள்கிட்டையுமே வந்து இப்போ ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தியிருக்கிறார். மிகப்பெரிய ஒரு போராட்டம் அவங்களுக்கு. விவசாய சின்னம் தான் அவங்களுக்கு வந்து மைண்டில் வந்து நாம் தமிழர் கட்சியோட சின்னம் அப்படின்னா ஒரு பொதுமக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய நபர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஒரு தேவை என்ன அப்படின்னா விவசாய சின்னத்தில் குத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி சமயத்தில் விவசாய சின்னத்தை வந்து யாருன்னே தெரியாத நபர்களுக்கெல்லாம் விவசாய சின்னத்தை கொடுத்துட்டாங்க. சீமான் எவ்வளவோ போராடி பார்த்துட்டாரு, முடியலை, கடைசி வரைக்கும் முடியவே இல்லை. சீமான் மேலேயே குற்றச்சாட்டை சொன்னாங்க. சரி, கடைசியாக வந்து ஒரு மைக் சின்னத்தையும் கொடுத்தாங்க. அந்த மைக் சின்னம் அவருக்கு கொடுக்கப்பட்ட சின்னமும் அங்கே வந்து தேர்தல் அந்த ஓட்டுப்பதிவு மிஷினில் போட்டிருக்க மைக் சின்னமும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இருந்தாலும் மைக்கு தான், ரெண்டுமே மைக்கு தான். ஆனால் இவர் வந்து பரப்புரையில் பண்ண ஒரு விஷயம் மைக்கு வேறு, இவங்க தேர்தல் ஆணையத்தில் வந்து அந்த மிஷினில் இவிஎம் மிஷினில் வச்சுருந்த மைக்கு வேறு. அதுவே வந்து ஒரு சர்ச்சையாச்சு. இருந்தாலும் என்ன பண்ணுறது, தேர்தல் ஆணையம் வந்து நமக்கு மைக் சின்னத்தை கொடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட கொண்டு போய் மைக் சின்னத்தை மிக சுலபமாக ரீச் பண்ணிட்டாங்க. ஆனால் மைக் சின்னத்தில் வாக்கு விழுந்துச்சா அப்படிங்கிற ஒரு டவுட் அவருக்கு இருக்குது. ஆனால் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய சொல்கிறது இந்த அரசியல் ஆலோசகர்கள்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் விவசாய சின்னத்தில் மய சீமானுக்கு விழுந்த வாக்கு சதவீதத்தோட அதிகமாக மைக் சின்னத்தில் தான் விழுந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இதனால தான் என்ன செஞ்சார், தேர்தல் பிரச்சாரம்லாம் முடிஞ்சுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ வந்து ஒவ்வொரு மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோனில் ஆலோசனை பண்ணிகிட்டே இருக்கார். ஆலோசனை கூட்டமும் நடந்துகிட்டே இருக்கிறார். ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விஷயங்கள் அவங்களுக்கு வந்து இந்த தடவை தேர்தலை சந்திக்கும் போது மிக முக்கியமான ஒரு பிரச்சனையை அவங்க எதிர்கொண்டாங்க. ஒன்று வந்து சின்னம், இந்த சின்னத்துக்கான போராட்டம், இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் ரீச் பண்ணுறது ரொம்ப மிகப்பெரிய ஒரு போராட்டமாக இருந்துச்சு. ஒரு பத்து சதவீத வாக்குகள் வந்து விழுக்காடு தாண்டுவோமா, மீண்டும் வந்து கரும்பு சின்னது விவசாய சின்னத்தை வந்து நம்ம பெறணும், மீட்டெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் வந்து இப்போ இது பண்ணிகிட்டே இருக்காரு. இந்த தேர்தலில் கண்டிப்பாக ஒரு பத்து பன்னெண்டு சதவீத வாக்குகளை வாங்குவார். எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்குகள் வாங்கினா சீமான் கேட்குற சின்னத்தை பொதுவாக கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த தடவை கரும்பு விவசாய சின்னத்தை மீட்டுட்டு அதை நிரந்தரமாக நாம் தமிழரோட சின்னமாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல சீமான் ரொம்ப தெளிவாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஒரு கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது சீமான் வந்து எவ்வளோ தூரமாக அந்த கரும்பு விவசாய சின்னத்துக்காக பின்னாடி போராடி இருக்கிறாரு. அந்த போராட்டம், அதை மதிக்காத தேர்தல் ஆணையம், மத்திய அரசோட சூழ்ச்சி, இதெல்லாம் பண்ணி எப்படியா இருந்தாலும் சீமானை வந்து தள்ளிடலாம், கீழே தள்ளிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது மக்கள் மைக்கு சின்னத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த மைக் சின்னத்தினால வெற்றி பெற்ற பிறகும் அவர் வந்து கரும்பு விவசாய சின்னத்தை தான் அவர் தேர்ந்தெடுக்க போகிறாரு. யாருக்குமே கொடுக்காத மாதிரி ஒரு கட்சிகளுக்கு வாங்குற மாதிரி, பெரிய கட்சிகளுக்கு கொடுக்குற மாதிரி கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறார் சீமான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம். என்ன ரெண்டு விஷயங்கள் தான் இப்போ அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பாக ப பேசப்படுது. ஒன்று, அண்ணாமலைகிட்ட தனியார் செய்தி சேனல் வந்து கேட்ட அந்த கேள்வியை ஏன் திருமாவளவன்ட்ட கேட்கல, அண்ணாமலையை கேவலப்படுத்தணும்னு நினைக்கும் போது அண்ணாமலை அங்கே சரியான ஒரு பதிலடியை கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல். ரெண்டாவது வந்து சீமான் வந்து கரும்பு விவசாய சின்னம் மேலே எவ்வளோ பாசமாக இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இப்போ தான் தெரிய வந்திருக்கு. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி, வணக்கம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க.